எப்பயும் போல தான் ப்ரோ. Sundar C படம் வந்து அரண்மனை 1, 2 மாதிரி தான். கிளைமேக்ஸ் அதே மாதிரி கோயிலே வச்சு முடிச்சிட்டாரு. இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது என்னென்னா, கொஞ்சம் இந்த ஏவல் அந்த மாதிரி இது பண்ணார். வழக்கம் போல் தங்கச்சி சென்டிமெண்ட்டு தான், அதே தான். Tamannaah கொஞ்சம் கொண்டு வந்தது, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. லேக் இல்லாமல் தான், ஆனால் வழக்கம் போல் 3 படம் மாதிரியே தான் இருந்துச்சு.
நல்லா தான் இருக்குது. ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுங்களா?
அது பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்காரு. மற்றபடி அதே பாட்டு தான், அதே இதுதான்.
படம் நல்லா இருக்குங்க. Sundar C நல்லா பண்ணியிருக்காப்புல. பழைய அரண்மனை 1, 2, 3 அதுக்குள்ளே பார்க்கலாம். ஆனால் இது அதுக்கு மேலே இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காப்புல. Hiphop Tamizha மியூசிக் நல்லா பண்ணியிருக்காப்புல. என்ன ஒன்று, கதை வந்து பேய் கதை அந்த என்ன கிடையாது, கொஞ்சம் ஜாலியாக போகுது, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. Kovai Sarala, Yogi Babu நல்லா பண்ணியிருக்காங்க. இல்லை சிம்ரன் இடையில பாட்டில் வராங்க, லாஸ்ட் பாட்டில். அவங்களுக்கு கொடுத்த கேரக்டருக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மிச்சம் எந்த விஷயத்துலையும் குறை இல்லை. படம் ரிசல்ட்லேயும் சரி, எல்லாத்துலேயும் சரி, படம் நல்லா இருக்குது.
Super super super. படம் நல்லா இருக்குண்ணா. படம் நல்லா இருக்குங்க.
ம் ஓகே. நல்லா இருக்கு.
1, 2, 3யோட படம் நல்லா இருக்கா சார்?
3 நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா சார்?
படம் நல்லா இருக்குண்ணே, சூப்பராக.
படம் நல்லா இருக்குங்க.
படம் எப்படிங்க?
ஏதோ பார்க்குற மாதிரி.
Yes, good.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே.
ஓரளவுக்கு ஜாலியாக போதா? பரவாயில்லாமா?
நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
பார்க்கலாம்ண்ணா, ஒன் டைம் வாட்ச்.
படம் சூப்பர், சரியான காமெடி, நல்லா இருந்துச்சு.